இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 2 சாமுவேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, மேவிபோசேதேக் நித்தம் என் பந்தியிலே அசனம் பண்ணுவான் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தேவன் நிமித்தம் சவுலின் குடும்பத்தாரில் தயை செய்வதற்கு யாராகிலும் உண்டா என்ற கேள்வியை தாவீது அரசன் கேட்டபோது, யோனத்தானின் மகனாகிய மேவிபோசேதேக் என்பவன் இருக்கிறான், அவன் 2 கால்களும் முடமானவன் என்று ராஜாவுக்கு அறிவிக்கப்படுகிறது. எனவே அவனை அழைத்து வாருங்கள் என்று சொல்லி, அவன் நித்தமும் என் பந்தியில் அசனம் பண்ணுவான் என்று ராஜா சொல்லுகிறார். இந்த செயல்பாடானது தாவீதின் அன்பை வெளிப்படுத்துகிறது, தாவீதின் கரிசனையை வெளிப்படுத்துகிறது. தாவீது யார் மீது கரிசனை கொண்டிருந்தார் என்றால், ஏழைகளுக்கு உதவுதல் மற்றும் உணவு கொடுத்தல். அது மாத்திரமல்ல, பிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கு உணவு கொடுத்தல். வேதம் சொல்லுகிறது, 2 கால்களும் முடமானவன் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அசனம் பண்ணுதல் என்ற வார்த்தை நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒன்றுமில்லாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு, அது மாத்திரமல்ல நடக்க முடியாதவர்களுக்கு. பரிசுத்த லூக்கா 14:13 நாம் வாசிக்கின்ற போது, நீ விருந்து பண்ணும்போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அழைப்பி என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நாம் அடிக்கடி அசனம் பண்ணுகிற ஒரு கூட்டமாக காணப்படுகிறோம், நல்லதுதான். ஆனால் இந்த அசனம் பண்ணுவதற்கு முன்பதாக நம்மை சுற்றிலும் காணப்படுகிற ஒருவேளை ஏழைகள், ஒன்றுமில்லாதவர்கள், சப்பானிகள், குருடர்கள், அவர்களை அழைப்பித்து அவர்களுக்கு நான் விருந்து கொடுக்க வேண்டும். தாவீது அரசன் 2 காலும் முடமான மேவிபோசேதைக்கை அழைத்து அவன் நித்தமும் என் பந்தியில் அசனம் பண்ணுவான் என்று சொன்னான். விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய செயல்பாடானது எப்படியாக காணப்படுகிறது? வேதத்திற்கு ஒத்து போகிறதா? ஒரு விஷயம் நான் செய்தித்தாளிலே வாசித்த போது, ஒருவேளை நம்முடைய தேசத்திலே ஒரு உயர்ந்த இடத்திலே பணி செய்து கொண்டிருந்த அல்லது உயர்ந்த இடத்திலே வீற்றிருந்த அத்வானி என்ற ஒரு மனிதர் தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு குருடர்கள், சப்பானிகள், நடக்க முடியாதவர்களை அழைப்பித்து விருந்து வைத்தார் என்று நான் படித்திருக்கிறேன். ஒருவேளை அவர் வேதாகமத்தை பற்றி நன்றாய் தெரிந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நாம் அசனம் பண்ணுவதற்கு முன்பதாக இப்படிப்பட்ட நபர்களை நாம் அழைத்து உபசரித்தால் அது ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்துவதாக காணப்படும். அது ஆண்டவருடைய அன்பை ரிலே பண்ணுவதாக காணப்படும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஆண்டவர் சந்தோஷப்படுவார். நம்மை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். குறிப்பாக ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் ஒன்றுமில்லாதவர்களை நினைத்துக் கொள்ள, அவர்களுக்கு உதவி செய்ய, அவர்களுக்கு உணவளிக்க, குறிப்பாக நடக்க முடியாதவர்கள், சப்பானிகள், குருடர்களை அழைப்பித்து அவர்களுக்கு அசனம் பண்ண ஆண்டவர் எங்களுக்கு அதிகமாய் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். தாவீது என்ற அரசன் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாய் தேவன் நிமித்தம், தேவன் நிமித்தம் ஒருவேளை நடக்க முடியாத இரண்டு காலும் முடமான மேவிபோசேத்தை அழைத்து நித்தமும் என் பந்தியில் அசனம் பண்ணுவான் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகள் எங்களுக்குள்ளே நிறைவாய் காணப்பட கிருபை தாரும். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.